இந்த 3 நாள் அருமையான நிகழ்வுல நம்முடைய நோக்கமே இந்த குழந்தைகள் வந்து அடுத்த ஜெனரேஷன் உருவாகணும் அப்படின்றதுக்காக தான். நம்முடைய மாஸ்டருடைய எண்ணப்படி நிறைய குழந்தைகள் வந்து கலந்துக்கிட்டதுக்கு மனமார்ந்த நன்றி. இதை அனுப்பி வைத்த பெற்றோர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இவங்க எல்லாருமே பின்னாடி வாழ்க்கையில ஜொலிக்கக்கூடிய வைரங்களா மாறுவாங்க. இன்னைக்கு 3 நாள் ஒரு அற்புதமான விதைப்பு அவங்களுடைய இதயங்கள்ல விதைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முழு காரணம் நீங்க தான். உங்க எல்லாத்துக்குமே மனமார்ந்த நன்றி. ரொம்ப ஒரு அருமையான ப்ரோக்ராம். வாங்க, வணக்கம். உங்க பேர் என்ன?
அக்ஷிதா.
இப்படி கண்ணை மூடிக்கிட்டு கரெக்டா சொல்றீங்க. இது வந்து ஒரு சிம்பிள் கான்செப்ட் தான். எல்லாமே மனிதன் வந்து ஒரு பழக்க வழக்கங்களின் அடிமை தான். இவங்க வந்து அதை பழகிருக்காங்க, அவங்களால ஈஸியா கண்டுபிடிக்க முடியுது. ரொம்ப சிம்பிளா சொன்னாங்க அந்த சகோதரி. சுண்டு விரல், ஆள்காட்டி விரல், ஆள்காட்டி விரல், மோதிர விரல். நம்ம எவ்வளவுதான் பண்ணாலும் நம்மளால அடுத்த 2 செகண்ட் பண்ண முடியாது. ஆனா நீங்க ஒரு வாரம் ஒரு மாசம் தொடர் பயிற்சி இருந்தா உங்களுக்கு அது ஈஸியா வந்துடும். இவங்க ஒன்றும் ஒரே மாய வித்தையெல்லாம் காட்டல, தன்னுடைய மூளையை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தன்னுடைய நியூரான் செல்லு ஃபுல்லா ஒர்க் ஆகுது. படிக்கிற குழந்தைகளுக்கு எல்லாமே மிக மிக முக்கியமான அருமையான பயிற்சி இது. எல்லாருமே இதை நம்ம காளியாப்பட்டிலாம் பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். இவங்களுக்கான இந்த பரிசளிக்கிற வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, நன்றி. அர்ஷிதாவுக்கு இந்த போட்டியில பங்கேற்றதுக்கு மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறக்க வாழ்த்துக்கள்.